கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருவானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, ரமலானுடைய உன்னதமான நாட்கள் வேக வேகமாக நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சில தினங்களே எஞ்சியிருக்கக்கூடிய இந்த தருவாயில் இந்த ரமலானிலிருந்து நாம் அடைய வேண்டிய பாக்கியங்களையும் அடைய வேண்டிய இலக்குகளையும் அடைந்து விட்டோமா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை மூன்று பகுதியாக பிரித்து, முதல் பகுதி அல்லாஹுடைய கருணையை தேடித்தரக்கூடியது, இரண்டாவது பகுதி அல்லாஹுடைய மன்னிப்பை பெற வேண்டிய பகுதி, மூன்றாவது பகுதி நரக விடுதலை பெறக்கூடிய பகுதி என்று மூன்று வகைகளாக, மூன்று பிரிவுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானை நமக்கு பிரித்து சொன்னார்கள். நாம் இருக்கக்கூடிய பகுதி அல்லாஹுடைய மன்னிப்பை பெறக்கூடிய நாளின் கடைசி கடைசி நாள். இன்றைய தினம் இருபத்தி ஒன்னாவது இரவு இரவை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். இருபதாவது நாளுடைய பகலிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ரமலானுடைய நடுப்பகுதியின் கடைசி நாள், மன்னிப்பை பெற வேண்டிய நாள், மன்னிப்பை பெற்றிருக்க வேண்டிய பகுதியை நாம் கடந்து விட்டோம். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த நேரத்தில் நாம் அல்லாஹுடைய மன்னிப்பை குறித்தும் அதிகமாக பேச வேண்டும். நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு பெறுவது என்பது இது மிக மிக அவசியம். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா என்று சொன்னால் கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ் கருணையாளன். எங்கெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்கின்றானோ அங்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பவன் மட்டுமல்ல, ரஹீம், அல்லாஹ் கருணையும் செய்வான். நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் பாவத்தை மன்னிப்பு மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த பாவத்தை மன்னிப்பதோடு அல்லாஹ் கருணையும் காட்டுவான் என்று குர்ஆனிலே ஏராளமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ் எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இரு கரங்கள் ஏந்தி யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அடியான் கேட்டால் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். இருபத்தி நாலாவது ஜுசுவிலே அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்திலே சொல்வான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையை விட்டு நீங்கள் நிராசை அடையாதீர்கள். நீங்கள் யாராகவும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய பாவம் செய்தவர்களாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய கொடூரங்கள் இழைத்தவர்களாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய கருணை எனக்கும் கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் தன்னுடைய கருணையை மக்கள் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்துகின்றானே தவிர மன்னிப்பெல்லாம் கிடையாது, மன்னிப்புடைய வாசல் மூடப்பட்டு விட்டது என்று யாரையும் அல்லாஹ் நிராசை அடைய செய்யவில்லை. அன்பு சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான். எவ்வளவு பெரிய பாவத்தை மன்னிப்பானா? ஆம். எப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் மன்னிப்பான் என்று ஹதீஸிலே நாம் கொஞ்சம் தேடி பார்த்தால் ஒரு வித்தியாசமான சம்பவம் நமக்கு கிடைக்கின்றது. அந்த மாதிரி பாவத்தை நாம் செய்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த மாதிரி மோசமான பாவம் செய்தவனை கூட அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்றால் நம் போன்றவர்களை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான். ஹதீஸிலே வருகின்றது, இஸ்ரவேலர்களை சேர்ந்த ஒருத்தர், அவர் கொலை குற்றம் செய்தவர். சாதாரணமாக கொலை குற்றம் இருக்கின்றதே, அதற்கு அல்லாஹ் கடுமையான வார்த்தைகளை சொல்கின்றான். ஒமன் கத்தல மூமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு காலிதன் ஃபீஹா. யார் ஒரு மூமினை கொலை செய்து விடுவாரோ அவர் நிரந்தர நரகத்திலே இருப்பார். வகதிபல்லாஹு அலைஹி, அவர் மீது அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும். வலஅனஹு, அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படும். வஅஅத்தலஹு அஸாபன் அஸீமா, கடுமையான வேதனை அவருக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று கொலை குற்றத்திற்கு அல்லாஹ் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை சொல்லியிருக்கின்றான். இப்படிப்பட்ட பாவத்தை செய்த ஒருவர், இஸ்ரவேல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர், தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்திருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல. அந்த அளவுக்கு குற்றங்கள் செய்ததற்கு பிறகும் கூட அவருடைய மனசுல ஒரு எண்ணம், என்னுடைய என்னையும் கூட அல்லாஹ் மன்னிப்பானா, கொஞ்ச நஞ்ச பாவம் செய்யல, தொண்ணூத்தி ஒன்பது கொலைகள் பண்ணியிருக்கிறேன், என்னை கூட மன்னிப்பானா என்று ஒரு ஆலிமிடம் சென்று விளக்கம் கேட்கின்றார். எனக்கு மன்னிப்பு இருக்கின்றதா? அவர் எதற்கு மன்னிப்பு என்று கேட்கின்றார். கொலை செய்து விட்டேன், நிறைய பேரை கொலை பண்ணியிருக்கிறேன். எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கிறேன்? தொண்ணூத்தி ஒன்பது கொலை கொலைகளை பண்ணியிருக்கின்றேன் என்று தன்னுடைய பாவங்களை விவரிக்கின்றார். அப்படியா, இவ்வளவு பெரிய பாவத்தை செய்த உனக்கு மன்னிப்பு ஒரு கேடா, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது என்று அவர் சொல்லிவிட உடனே அவருக்கு கோபம் வந்து அவரையும் கொலை செய்து நூறு கொலை செய்து விட்டார். யாரிடம் விளக்கம் கேட்டால் அந்த ஆலிமையும் கொலை செய்து விட்டார். பாவத்துக்கு மேல் பாவம், கொடூரத்திற்கு மேல் கொடூரம். ஆனாலும் கூட ஒரு மனிதர் சொன்னார், என்னத்தான் இருந்தாலும் மனுஷன் தான்ப்பா, உனக்கு மன்னிப்பு இருக்கின்றதா என்று இன்னொரு ஊர்ல இன்னொரு ஆலிம் ஒருவர் இருக்கின்றார், அவரிடத்தில் சென்று கேட்டுப்பார் என்று அந்த ஊருக்கு அனுப்பி வைக்கின்றார். இவர் அந்த ஊருக்கு போகின்றார்.
எதற்கு போகின்றான்? தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்பதை கேட்பதற்கு. மன்னிப்பு கிடைக்கும் என்றால் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கின்றார். மன்னிப்பு கிடைக்குமா என்று தெரியவில்லையே, அந்த ஊருக்கு செல்கின்றார். செல்லக்கூடிய வழியில் அவர் இறந்து விடுகின்றார். ஆலிமை சந்திக்கவும் இல்லை, தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்கவும் இல்லை, அதற்கு முன்னால் அவர் இறந்து விடுகின்றார். இப்ப இவரை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது? மன்னிப்பை தேடி சென்று விட்டார் என்பதனால் நல்லோருடைய லிஸ்டிலே சேர்ப்பதா, இல்லை இவ்வளவு பெரிய குற்றங்களை செய்திருக்கின்றார், இன்னும் மன்னிப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக பாவிகளுடைய பட்டியலிலே சேர்ப்பதா? ரெண்டு மலக்குகளும் சண்டை போடுறாங்க. அல்லாஹ் என்ன செய்தான் என்றால், நீங்கள் அவர் புறப்பட்ட ஊருக்கும் போய் சேர வேண்டிய ஊருக்கும் அளந்து பாருங்கள். எங்கே அளவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அதை தீர்ப்பு செய்து விடுங்கள். மன்னிப்பை தேடி சென்ற ஊருக்கு நெருக்கமாக இருக்கின்றாரா அல்லது பாவம் செய்த ஊருக்கு நெருக்கமாக இருக்கின்றாரா அளந்து பார்க்க சொன்னான் அல்லாஹ். அளந்து பார்த்தால் ஒரே ஒரு ஜான் சற்று அதிகமாக மன்னிப்பை தேடி சென்ற ஊருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றது. பாவம் செய்த ஊரிலிருந்து பார்த்தால் அந்த ஊருடைய அளவு என்பது அதிகம், இந்த ஊருடைய அளவு குறைவு. அப்ப இவருக்கு மன்னிப்பு தான் என்று எழுதி விடுகின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. இன்னும் அவர் மன்னிப்பு கூட கேட்கல, மன்னிப்பு கிடைக்குமா என்று பார்ப்பதற்காக வேண்டி சென்றவர் அவரே கூட அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்றால் நம்மை மன்னிக்க மாட்டானா? நம்ம அந்த மாதிரி கொலை குற்றங்கள் செய்தவர்களா? அவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தவர்களா நாம்? இல்லை, அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அன்பு சகோதரர்களே, எனவே அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்க பழகணும். ஒரு பெரிய தவறு நம்ம என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், நம்மை நாமே தூய்மையானவர்களாக நினைத்துக் கொள்கின்றோம். நான் என்னங்க தப்பு செஞ்சிருக்கிறேன், என்ன மாதிரி நல்லவன் உலகத்திலே கிடையாது, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் ஏன் தௌபா செய்யணும், நான் செய்த எல்லாமே கரெக்ட் என்பது போல நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோம், நம்மை நாமே சரி செய்து கொள்கின்றோம், சார் சரி காணுகின்றோம். இங்கதான் நம்ம தப்பு செய்யறோம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மன்னிப்பை பத்தி சொல்லும் பொழுது சொன்னாங்க, நானே நூறு தடவை தௌபா செய்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உலகத்துல உத்தமர்கள் யாரும் கிடையாது. இந்த உலகத்துல பாவமே செய்யாதவர்கள் என்று யாரையாவது நாம் சுட்டி காட்டுவதாக இருந்தால் நபிமார்களை சொல்லலாம். அதிலும் நபிமார்களின் தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லலாம்.
அவங்களும் கூட நூறு தடவை நான் தௌபா செய்கின்றேன், இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று சொன்னால் நம்மை போன்றவர்கள் மூச்சுக்கு மூச்சு தௌபா செய்ய வேண்டும். நமக்கு தெரியாது இது பாவம் என்று, ஆனா அதை செஞ்சுட்டு இருப்போம். இது சரிதான் என்று நம்ம நினைச்சிருப்போம், ஆனா அது தவறு. இது எல்லாம் உண்மை நன்மையானது என்று நினைத்திருப்போம், ஆனால் அது பாவமானது. தெரியாமல் கூட நம்மை நம்மிடத்திலே பாவங்கள் ஏற்படலாம். எனவே யாருமே தன்னை சுத்தம் என்று சொல்லக்கூடாது. நானும் கூட மனிதன் தான், என்னிலும் கூட தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. நான் தொழுகையில் தவறு செய்திருக்கலாம், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தவறு செய்திருக்கலாம். என்னை நான் சரி செய்து கொள்வதற்கு தயார் என்ற நிலைக்கு வர வேண்டும். தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நான் சரிபடுத்திக் கொள்வதற்கு தயார் என்ற அந்த மனநிலைக்கு வர வேண்டுமே தவிர என்னை யாருமே திருத்தக்கூடாது, என்னுடைய தவறு தவறே கிடையாது என்ற மனநிலையில் இருந்தால் அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்காது. இப்ப அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக வேண்டும். நானும் பாவம் செய்யக்கூடியவன் தான், என்னிலிருந்தும் கூட என்னை அறியாமலேயே பாவங்கள் ஏற்பட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்ற அந்த நிலை ஏற்பட வேண்டும். அப்ப அதற்கு என்ன செய்யறது? எது சரிங்கிறது தெரியும். நான் சரியா தவறா என்பதை தெரிந்து கொள்வதற்கு எது சரி என்பதை தெரிந்து கொண்டால் இப்ப நான் தவறா என்று நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அதற்கான வழிதான் அன்பு சகோதரர்களே அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் வழியில தந்திருக்கிறான். குர்ஆன் ஹதீஸை படித்தால் அதுல எது சரியோ அதுதான் சரி. நான் மாற்றமாக செய்தால் இப்ப நான் தவறு செய்கின்றேன் என்று அர்த்தம். அந்த குர்ஆன் ஹதீஸுடைய வார்த்தைகளை பயான்களில் கேட்கறது மூலமாக அல்லது புத்தகங்களில் வாசிப்பதன் மூலமாக ஒரு பயான்ல உட்காரும் பொழுது நம்ம எப்படி உட்கார தெரியுமா? ஒரு பயானுடைய நிகழ்ச்சியில், ஒரு தீனுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுதே நம்ம எப்படி நம்ம உட்கார்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, இதுல ஏதாவது என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டப்பட்டால் அதை சரி செய்து கொள்வேன் என்ற எண்ணத்தோடு தான் ஒவ்வொரு பயானையும் உட்காரணும். ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் கொஞ்சம் முன்னமே வந்து இந்த ஜும்மாவில் என்னுடைய தவறு சுட்டி காட்டப்பட்டால் அதை நான் சரி செய்து கொள்வேன் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு பயானிலும் தீனுடைய நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டால் இப்ப நம்முடைய தப்புகள் தெரியும், நம்முடைய தவறுகள் தெரியும். அன்பு சகோதரர்களே, அந்த மாதிரி தவறுகள் தெரிந்தால் அதை திருத்திக் கொள்வதற்கும் மன்னிப்பு கேட்பதற்கும் தயாராக வேண்டும். அல்லாஹ் மன்னிக்க காத்திருக்கின்றான், அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயாரா என்று நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த மன்னிப்புடைய விஷயத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான் என்று சொன்னால், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின், நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள். ரெண்டையும் அல்லாஹ் ஏன் சேர்த்து சொல்றான்? மன்னிப்பின் பக்கம் விரைந்து போங்க, சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து போங்க. அல்லாஹ் ரெண்டையும் சேர்த்து சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மன்னிப்பு கிடைச்சாதான் சொர்க்கம் கிடைக்கும். சகோதரர்களே, சொர்க்கம் என்பது இந்த உலகை அடுத்து நாம் எதிர்கொள்ள வேண்டிய உலகம். யாராக இருந்தாலும் இந்த உலகத்திலிருந்து உலகத்திற்கு வந்த எல்லாருமே இறந்து போகக்கூடியவர்கள் தான். அவங்க போறது ஒண்ணு நரகமாக இருக்கும் அல்லது சொர்க்கமாக இருக்கும். நரகத்தை பற்றி நாம் பேசலாம். ரமலானுடைய காலம், அல்லாஹ்வுடைய கருணையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய காலம், மன்னிப்பை பெறக்கூடிய காலம். எனவே சொர்க்கம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு சொர்க்கத்தை பத்தி கொஞ்சம் நம்ம பேசுவோம். இந்த சொர்க்கத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெள்ளத் தெளிவாக சொன்னார்கள். ஏராளமான செய்திகளை சொன்னார்கள். அந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கையை விவரிக்கும் பொழுது ஒரு விஷயம், இந்த சொர்க்கத்தை சரியா விவரிக்க முடியாது. எப்பொழுதுதான் நாம் வார்த்தை வர்ணனைகளை சொன்னாலும் கூட சொர்க்கத்தை முறையாக விவரித்து விட முடியுமா அப்படின்னு சொன்னா முடியாது. ஹதீஸிலே வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அடியானுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சோனம் எப்படிப்பட்டது தெரியுமா? மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணும் கண்டிராது. வலா உதுனுன் சமிஅத், எந்த காதும் கேட்டிராது. வலா கதர் அலா கல்பி பஷர், மனிதன் நினைத்து கூட சிந்தித்து கூட பார்த்திருக்க மாட்டான். அவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்கு பெயர் தான் சோனம். இந்த வார்த்தையை விட உயர்ந்த வார்த்தை என்ன இருக்கணும்? என்னதான் சொன்னாலும் அந்த சொர்க்கத்துடைய மேன்மையை சொல்ல முடியாது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வார்த்தைகளை சொன்னார்கள். சொர்க்கத்துடைய வர்ணனைகளை பற்றி சொன்னார்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, மையதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்துல போகக்கூடியவர்கள் என்அமு வலா யப்அசு, எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கவலை என்பதே அவர்களுக்கு ஏற்படாது. வலா யபுலா தியாபுஹு, அவருடைய ஆடைகள் அழுக்கடையாது, அவருடைய ஆடைகள் நைந்து போகாது, கிழிந்து போகாது. வலா யஃப்னா ஷபாபுஹு, அவருடைய வாலிபம் முடிந்து போகாது. எங்க அந்த வாழ்க்கை கிடைக்கும்? வாலிபனாகவே இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை. ஆனால் நாட்கள் கழிகின்றன, வருடங்கள் கழிகின்றன, வாலிபங்கள் நம்மை விட்டு விடைபெறுகின்றன, வயோதிகம் நம்மை அடைந்து விடுகின்றது. ஆனால் நிரந்தர வாலிபம் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு அடுத்த ஹதீஸில் வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி லசூகா, சொர்க்கத்திலும் கூட கடை தெருக்கள் இருக்கும். எப்படி நாம் பஜார்களுக்கு செல்கின்றோம் அல்லவா பர்ச்சேஸ் பண்ணுவதற்காக, அதுபோல சொர்க்கத்திலும் கூட பஜார்கள் இருக்கும். யஅதூனஹா குல்ல ஜும்அத்தின், ஒவ்வொரு வியாழ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வாரமும் சொர்க்கவாதிகள் அந்த கடை தெருவுக்கு செல்வார்கள். ஃபதஹுப்புரிஹு ஷிமால், அந்த கடை வீதியில் ஒரு காற்றொன்று அடிக்கும். அந்த காற்றை அவர்கள் தங்களுடைய முகங்களிலே பூசிக்கொள்வார்கள், சொர்க்கவாதிகள் பூசிக்கொள்வார்கள்.
ஜமாலா, அந்த காற்றை மேலே பூசிக்கொண்டதுனால அவர்களுடைய அழகுகள் அதிகரிக்கும். சொர்க்கவாதிகளே அழகாகத்தான் இருப்பார்கள். கடைவீதியில் வீசக்கூடிய அந்த காற்றை தங்களுடைய முகங்களிலே பூசிக்கொண்டதால், ஆடைகளில் பூசிக்கொண்டதால் இன்னும் அவர்கள் அதிகம் அழகு வருவார்கள். வீட்டுக்கு வந்த உடனே தன்னுடைய மனைவியர்கள்ட்ட பேசுவாங்க. பேசும் பொழுது மனைவியர்கள் சொல்வார்களாம், நீங்கள் இங்கிருந்து போறதுக்கு முன்னால எவ்வளவு அழகா இருந்தீங்களோ அதை விட அழகா இருக்கீங்களே என்று மனைவியர்கள் சொல்வார்கள். கடைவீதிக்கு போன சொர்க்கவாசிகள் சொல்வார்களாம், நீங்களும் கூட முன்னதை விட அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு சகோதரர்களே, இப்படித்தான் சொர்க்கவாதிகளுடைய பேச்சுகள் இருக்கும். அது மட்டுமல்ல, ஹதீஸிலே வருகின்றது, அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளை பார்த்து சொல்வானாம், யா அஹ்லல் ஜின்னா, யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாதிகளே. அல்லாஹ் பேசுவான். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! அல்லாஹ் நம்மோடு நேரடியாக பேசுகின்றான் என்றால் அதை விட ஒரு பெரிய பாக்கியம் ஒன்றும் கிடையாது. அல்லாஹோடு அல்லாஹோடு பேசக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், நபிமார்களோடு பேசக்கூடிய பாக்கியம், சஹாபாக்களோடு பேசக்கூடிய பாக்கியம், சந்திக்கக்கூடிய பாக்கியம், பார்த்தாலே பெரிய பாக்கியம். பேசுவது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் அவர்களிடத்தில் பேசுவான், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாதிகளே, ஹல் ரதீத்தும், சந்தோஷமா, திருப்தியா? அப்ப சொர்க்கவாதிகள் சொல்வார்களாம், மாலனா லா நர்தா யா ரப்பி, ரப்பே எங்களுக்கு வேற என்ன தேவை? கேட்டதெல்லாம் கிடைக்கின்றன, நினைத்ததெல்லாம் நடக்கின்றன, இதுக்கு மேல வேற என்ன தேவை என்று சொர்க்கவாதிகள் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வானாம், அலா உஅதீக்கும் அஃதல மின் தாலிக், இதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு தரட்டுமா? இதுவரை நீங்கள் அனுபவித்த இன்பத்தை விட, இதுவரை நீங்கள் பார்த்த மகிழ்ச்சியை விட சிறந்த ஒரு மகிழ்ச்சியை, இன்பத்தை நான் உங்களுக்கு தரட்டுமா? ஆயா அல்லாஹ் என்று சொர்க்கவாதிகள் கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா தனது பொருத்தத்தை தருவான், தனது ரிதுவானை தருவான். அதற்கு பிறகு அவர்களுக்கு கவலையே ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய அந்த உரையாடலை சொல்லி தந்தார்கள். இன்னும் இன்னும் சொர்க்கத்தை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். சொர்க்கத்தை கண்ணுக்கு முன்னால பார்க்கிறதாக இருந்தால் சூரத்துல் வாக்கியா அதனுடைய தமிழாக்கத்தை எடுத்து பாருங்கள். சூரத்துல் தஹர் அதனுடைய தமிழாக்கத்தை எடுத்து பாருங்கள். அவர்களுடைய ஆடைகள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு பரிமாறக்கூடிய அந்த உணவு பதார்த்தங்கள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய சிறுவர்கள் எப்படி இருப்பார்கள் என்ற எல்லா விவரங்களும் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றன. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த சொர்க்கத்தை அடையணுங்கிற ஆசை நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? சொர்க்கம் சாதாரணமாக கிடைத்து விடுமா என்றால் அதற்கு கொஞ்சம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும், நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சு நினைக்க கூடாது. இந்த உலகத்தில் அதை அனுபவிப்பதாக இருந்தால் அதை அது பாவம் செய்தால்தான் அனுபவிக்க முடியும். சில விஷயங்கள் உலகத்திலே பாவம், அதன் பக்கம் நெருங்கக்கூடாது.
அதை அனுபவிக்கக்கூடிய இடம் சொர்க்கம். மது உலகத்திலே ஹராம், ஆனால் சொர்க்கத்திலே அல்லாஹ் மதுவை தருவான். பட்டு உலகத்திலே ஹராம், ஆனால் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுடைய உடைகள் பட்டாடைகளாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே உலகத்திலே சில கட்டுப்பாடுகளை, சில கடமைகளையும் சில கட்டுப்பாடுகளையும் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய முடிவிலே அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் தர தயாராக இருக்கின்றான். ரமதானுடைய காலம் அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான் என்று சொன்னால், சாரிஉ, வேக வேகமாக போங்க, வேக வேகமாக போங்கன்னு நம்ம எப்ப சொல்லுவோம்னா, சந்தர்ப்பம் முடிந்து விடு-, விடுவதற்கான ஒரு அச்சம் இருக்கும் பொழுதுதான் சொல்வோம், சீக்கிரம் போப்பா, போயிட போது என்ற இடத்தில் தான் சீக்கிரமாக செல் என்று சொல்வோம். அந்த மாதிரி அல்லாஹ் சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ரமதான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அடுத்த ரமதான் வருமா, கிடைக்குமா, யாரும் எந்த கேரண்டியும் தர முடியாது. சென்ற வருடம் இருந்தவர்கள் எத்தனை பேர் நம்ம கூட இல்லை. நம்ம நினைத்திருந்த இவர்களெல்லாம் காலம் காலமாக வாழ்வார்கள் என்று, ஆனால் இன்னைக்கு அவர்கள் வாழவில்லை. அன்பு சகோதரர்களே, எனவே சந்தர்ப்பங்கள் இருக்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கி வேக வேகமாக வர வேண்டும். அதன் வாயிலாக சொர்க்கத்தின் பக்கம் வாய-, வேக வேகமாக வர வேண்டும். அதற்கான தினங்களைத்தான், அதற்கான இரவுகளைத்தான் அல்லாஹ் நமக்கு ரமதானுடைய இரவுகளின் மூலமாக தந்திருக்கின்றான். ரமதானிலே ஒவ்வொரு இரவும் நாம் வணங்குகின்றோமே, அந்த வணக்கத்திற்கான முதல் காரணம் லைலத்துல் கத்ர் அடைந்து விட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை. லைலத்துல் கத்ர் என்பது கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அப்ப ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த ஒரு இரவு எனக்கு கிடைக்காதா என்றுதான் ரமதானுடைய இரவு காலங்களில் நாம் விழித்து வணங்கினோம். அந்த இரவு இருப்பதற்கான அதிக வாய்ப்பு ரமதானுடைய பிந்திய பகுதியில் இருக்கின்றது, அதாவது இன்று இரவில் இருந்து இருக்கின்றது. எனவே இன்று இரவில் இருந்தாவது அந்த இரவை பெற வேண்டிய ஆசையில் நாம் வணக்கங்கள் புரிய வேண்டும். குறிப்பாக இஅ்திகாஃப் இருப்பதற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மஹல்லாவில வாலிபர்கள் இஅ்திகாஃப் இருக்கின்றார்கள். அந்த மாதிரி யார் பெரியோர்களாக இருக்கின்றார்களோ அவர்களும் தங்களுடைய நேரங்களை இஅ்திகாஃபுக்காக வேண்டி ஒதுக்க வேண்டும். அதன் வாயிலாக லைலத்துல் கத்ரை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். பத்து நாள் இருக்க முடியவில்லையா, ஐந்து நாள் இருக்கலாம். முடியவில்லையா, மூன்று நாள் இருக்கலாம். அல்லது எவ்வளவு சந்தர்ப்பங்களுக்கு கிடைக்கின்றதோ, கடைக்கு போக வேண்டிய நேரத்தில் கடைக்கு போய்விட்டு மீத நேரங்களில் பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கு தேவைகளுக்காக வேண்டி சென்று விட்டு மிச்ச நேரங்களை பள்ளிவாசலில் அமல்களில் கழிக்கலாம். இப்படி நாம் அதிகபட்ச நேரங்களை பள்ளிவாசல்களுக்கு பள்ளிவாசலில் கழிப்பதற்காக கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் அவருக்கும் இஅ்திகாஃபுடைய நன்மை கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி இஅ்திகாஃபின் மூலமாக, இரவு வணக்கங்களின் மூலமாக, தான தர்மங்களின் மூலமாக, துஆக்கள் திக்ருகள் மூலமாக ரமதானுடைய அத்தனை நன்மைகளையும் பெறக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரும் சேர்த்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோரின் துவாவை ஆதரவு வைத்து.